நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மார்ச் மாதம் முடிவுக்குள்ள 8 பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. எந்தெந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. அதுக்கு முன்னாடி முருகரை முழுமையா வணங்கிட்டு நம்ம அந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபம் ராசி, ரிஷபம் ராசின்னு எடுத்துக்கிட்டா இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாரு கூட பேசணும், யாரு கூட பேசக்கூடாது அப்படிங்கறது கூட தெரியாதுங்க. வெகுளியா இருப்பாங்க. பாக்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் ஒன்னும் தெரியாத மாதிரி இருப்பாங்க. இருந்தாலும் ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு தெரியாத விஷயம் அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே இருக்காது. எல்லா விஷயங்களையும் டாப் டு பாட்டம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. தொடக்கம் முதல் முடிவு வரை அனைத்து விஷயங்களையும் அத்துப்படியா தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. சொல்ல போனா இந்த 2024 முன்னாட வருஷம் 2025க்கு முன்னாடி இருந்த ஒவ்வொரு நாளும் 2025 தொடக்கம் வரைக்கும் இவங்க வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம அவங்களுக்கு சொல்ல போனா இப்ப மாணவர் ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10th +2 மார்க்ல நல்லா மதிப்பெண் பெற்றிருக்கான், ஸ்கூல்லயே ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தாச்சு அந்த பையன். வெளியூர் கல்லூரியெல்லாம் போட்டு இலவசமா கல்லூரியெல்லாம் சீட்டு கிடைச்சிருச்சுங்க. அப்புறம் என்ன ஆகுது தெரியுங்களா, கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்கு அந்த ரிஷபம் ராசிக்காரன்னு கல்லூரி ஸ்டார்ட் ஆகிற டைம்ல அந்த பையன் நான் போக மாட்டேன், நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன், வீட்டை விட்டுட்டு போக மாட்டேன், ஏதோ ஒரு எண்ண அலைகள் வந்து அந்த பையனை வெளியூர் கல்லூரிகளுக்கு போகிறதுக்கு விட மாட்டேன்ருச்சுங்க. முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. போக மாட்டேன்னு வீட்லயே இருந்துக்குது அந்த பையன். சரி, வீட்டுல இருக்கிறவங்களா முடியாது, நீ போனா அந்த வெளியூர்ல இருக்கிற கல்லூரிக்கு போய் படி, நீ வீட்ல எல்லாம் இருக்க வேண்டாம், உனக்கு ஃப்ரீ சீட்டு விட்டுட்டு உனக்கு ஃபீஸ் கட்டிலாம் படிக்க வைக்க முடியாது அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்களா சொல்லுவாங்க. நிச்சயமா இது யாராவது நூத்துல 10% மாணவர்களுக்காவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இந்த 2024 ஃபேஸ் பண்ணிட்டு தாங்க வந்திருப்பீங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே நிச்சயமா ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பீங்க. சரி, என்ன பண்றது, நம்ம வீட்லயும் இப்படி பண்றாங்களே, சரி நம்ம படிக்கவே வேண்டாம். என்ன சொல்லுவாங்க தெரியுமா ரிஷபம் ராசிக்காரங்க பசங்க, நான் வேலைக்கு ஒரு வருஷம் போயிட்டு மறுபடியும் நான் படிச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே எதிர்ப்பு தான், நீ படிக்க என்னமோ பண்ணிக்கோன்னு விட்டுருவாங்க. இருந்தாலும் அவங்களுடைய உறவுன்னு பார்த்தா அவங்க அக்கா உறவுங்க. என் தம்பி நான் படிக்க வைப்பேன் அப்படின்ட்டு முடிவு பண்ணி தான் வேலைக்கு போவேன்னு சொல்லிட்டு தம்பியை படிக்க வைக்கிறாங்க. இது விட வேற என்னங்க வேணும்? உங்களுக்கு உண்மையான உறவுகள் இருக்காங்க. உங்களுடைய பெத்த அப்பா அம்மா உங்களை மதிக்கலினா கூட உங்களுடைய அக்கா அதை எல்லாத்தையும் மாத்திருவாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையோட முடிவு வரைக்கும் உங்களுடைய உடன் பிறந்த உறவுகளை மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுத்துருப்பாங்க. அதைங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கஷ்டத்துல யாரு உங்களுக்கு உதவி இருப்பா அப்படிங்கிறது. அவங்களுக்கு வந்து நீங்க கோடி கோடியா சம்பாரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவெல்லாம் அவங்க உங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு முன்னிருந்து செயல்படலைங்க.
நீங்க நல்லா இருக்கணும் வாழ்க்கையில, நீங்க முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் மட்டும்தான். 4 பேர் பாரு நம்ம கஷ்டப்படுற காலத்துல பணங்காசு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லையே, பணம் தானே எல்லாம் பேசுது அப்படிங்கிற ஒரு கோவத்திலையும் ஒரு வெறுத்துலையும் என் தம்பியை நான் படிக்க வைப்பேன்னு ஒரு கெத்தா முடிவெடுத்தாங்க. சும்மா பேச்சுக்காகலாம் முடிவெடுக்கல, கண்டிப்பா அந்த முடிவை செயல்படுத்தி காட்டுவாங்க உங்க கூட பிறந்த சகோதரிகள். நிச்சயமா உங்க வாழ்க்கை மாறுங்க ரிஷபம் ராசிக்காரங்களே, மனசை விட்டுறாதீங்க. எல்லாம் நல்லது நடந்தா கெட்டது நடக்கதாங்க செய்யும். அந்த மாதிரிதான் சொல்ல போனா முக்கியமான ரிஷபராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நல்லதுன்னு ஒண்ணு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நல்லது நடந்தாலும் யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. ஏன்னா இந்த ஊரு கண்ணு உலக கண்ணு அவங்க உங்களை பத்தி பேசி பேசியே உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதையே நடக்க விடாம பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தினால உங்க வாழ்க்கையில முழுமையான மாற்றங்கள்லாம் வரப்போகுது. முக்கியமா இருந்த 8 பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. அப்படி என்ன 8 பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல முழுமையா பார்க்க போறோம். மார்ச் மாதத்துல உங்க கிரகநிலை எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தா கார்த்திகை 2, 3, 4வது பாதம், ரோகிணி மிருகசீரிசம் 1, 2வது பாதங்க. கிரகநிலை மார்ச் மாதத்தில் எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, லாபஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன் வலம் வராருங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமான பலன்களை நீங்க சந்திக்க போறீங்க. நீங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. முக்கியமா சொல்ல போனா நீங்க பட்ட கஷ்டத்துங்க எல்லாத்துக்குமே முடிவு வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த 8 கஷ்டங்களுக்கு முடிவு வரப்போகுது. அப்படி என்னென்ன கஷ்ட, அந்த 8 கஷ்டங்கள் எந்தெந்த கஷ்டங்கள் முடிவுக்கு வருது அப்படிங்கறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். முதலாவதாக முடிவுக்கு வரக்கூடிய கஷ்டம் மார்ச் முடிவுக்குள் பார்த்தோம்னா முதலாவதான கஷ்டம் என்ன, கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனை உங்க வாழ்க்கையில இருந்த மாதிரி கடன் பிரச்சனை யார் வாழ்க்கையிலும் இருக்காதீங்க. 20,000 தான் கடன் வாங்கியிருப்பீங்க, ஆனா அதுக்கு வட்டி 30,000 கட்டிருப்பீங்க. இது எங்க போய் சொன்னாலுக்கும் சம்பாதிக்கிற பணம் இந்த வட்டிக்கு கடனுக்கு வட்டி கட்டியே போயிரும் உங்க வாழ்க்கை. அந்த மாதிரி போயிட்டு இருந்திருக்கும். அந்த சூழ்நிலையா மாறி மார்ச் முடிவுக்குள்ள கடன் இல்லையா முழுமையா அடைச்சிட்டு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்ததாக ரெண்டாவதா இருக்கிற பிரச்சனை எது முடிவுக்கு வருதுன்னு பார்த்தா கல்விங்க. இந்த பையன்லாம் படிக்கவே மாட்டான், இவ எப்படி வாழ்க்கையில முன்னேறுவான், ஃபெயில் ஆயிருவான், 10th ஒழுங்கா படிக்கல, நீ 12th எப்படி மார்க் எடுப்பான் அப்படின்னு கேவலமா பேசுவாங்க. இருந்தாலும் முயற்சி பண்ணிட்டு குழந்தைங்க மாணவ செல்வங்கள் படிச்சுட்டு தான் இருப்பீங்க. நிச்சயமா உங்களுடைய முயற்சி மூலமா படிச்சு எல்லாரை விடையும் நீங்க நல்ல மதிப்பெண் ஸ்கூல் டாப்பர் ஆவீங்க. எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க, என்னடா இது படிப்பே மண்டையில ஏறாதுன்னு சொல்லி திட்டுனமே, இப்படி மதிப்பெண் எடுத்துட்டு நம்ம மூஞ்சியில கறி பூசின மாதிரி எடுத்திருக்கே அப்படின்னு கெத்தா இருக்கும். இதை விட வேற என்னங்க வேணும் ரிஷப ராசிக்காரங்களே, ரிஷபம் ராசிக்காரங்களே. மூணாவதாக எந்த பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னு பார்த்தா சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகள், புதிய சொத்து வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, சில தடைகள்னால அந்த பிரச்சனையெல்லாம் நின்றுக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வாங்க வரவேண்டிய சொத்துக்கள் எல்லாமே உங்க கையில வந்து சேரப்போகுது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. சொல்ல போனா நீங்க புதிதாக சொத்துக்கள் வாங்க போறீங்க, நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாகனங்கள் வாங்குவீங்க, நகைகள் வாங்குவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில நீ சந்தோஷம் மட்டும்தான். நாலாவதாக எந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுதுன்னா, எனக்குன்னு திருமணம் ஆகலையே, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க. உங்க கவலைக்கெல்லாம் முடிவு வரப்போகுது. உங்க வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரி சரியான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்க போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி முழுமையான மாற்றம் அடைய போகுது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையால உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய சந்தோஷமான விஷயங்களை சந்திக்க போறீங்க. உங்க வாழ்க்கையவே முழுமையா மாத்த உங்க வாழ்க்கை துணையை நீங்க மார்ச் 31 முடிவுக்குள்ள சந்திக்க போறீங்க. அடுத்ததாக எந்த பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னு பார்த்தா, மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சுங்க, எங்களுக்குன்னு ஒரு குழந்தை இல்லைங்க, எந்த ஒரு விசேஷ வீட்டுக்கு போனாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையான்னு கேட்டு எங்களை கேவலப்படுத்துறாங்க. என்ன பிரச்சனை, டாக்டர் கிட்ட போனீங்களா, அங்க அந்த கோயிலுக்கு போனீங்களா, பரிகாரம் பண்ணலீங்களான்னு கேட்டு எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. இப்படி எங்க வாழ்க்கை போயிருமா, எப்பதான் எங்க வாழ்க்கையில நிம்மதி வரும் அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா ரிஷபம் ராசிக்காரங்களே? உங்க புலம்பிட விடுங்க. மார்ச் முடிவுக்குள்ள உங்க வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஆறாவதா என்ன பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னு பார்த்தா, உங்க வாழ்க்கையில ஒரு புதிய நபரோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள் எல்லாமே காணாம போக போகுது. அப்படி என்ன கஷ்டங்கள்னு பார்த்தா, உங்களை பத்தி தப்பா பேசின ஒரு உலகமே உங்களை பத்தி நல்ல விதமா பேச போறாங்க. ஏழாவதா என்ன பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய உறவுகள் அனைத்துமே உங்கள் மீது உண்மையான அன்பை காட்டப் போகிறார்கள். இந்த நிமிஷம் வரை தேவைக்காக பயன்படுத்தி உறவுகள் அனைத்துமே இனி உங்களை அன்புக்காக பயன்படுத்த போகிறார்களுங்க. நீங்க காட்டின அன்பை விட உங்களுடைய உறவுகள் எல்லாம் உங்ககிட்ட 2 மடங்கு அதிகமாகவே அன்பு காட்ட போறாங்க. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. எட்டாவதாக என்ன பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னு பார்த்தா, உங்கள் உடல்நிலையில் இருந்த பிரச்சனை தாங்க. ஏதாவது ஒண்ணு உடம்பு சரியில்லாம போயிரும், அல்சர் பிரச்சனை, மூட்டு வலி, முதுகு வலின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். வருஷ கணக்குல ஹாஸ்பிட்டல் அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஹாஸ்பிட்டல் போய் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க, ஒண்ணுமே இல்லைன்னு தாட்டி விட்டுருவாங்க. திரும்ப வீட்டுக்கு வந்து ஒரு 2 நாள் மாத்திரை போட்டுட்டு படுப்பீங்க, திரும்ப உடம்பு சரியில்லாம போகும். இப்படியும் உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கும். இந்த பிரச்சனை எல்லாம் மார்ச் 31க்குள்ள முடிவுக்கு வந்துடும். இந்த 8 பிரச்சனைகளும் முடிந்தால் வாழ்க்கையில் நிம்மதி மட்டும்தான். கண்டிப்பாக 8 பிரச்சனைகளும் 31க்குள் முடிவடைந்து தீரும். மார்ச் 31க்குள் கஷ்டங்கள் அனைத்துமே காணாமல் போகும். சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. இனி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பண்டிகை நாள் மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையில இருக்க போகுது.
என்னங்க நீங்க பிரச்சனை மட்டும் முடிஞ்சுட்டா போதுமா? நான் தான் எங்க வீட்டுல கடனை உடனே வாங்கி டிகிரி படிக்க வச்சாங்க, ஒண்ணுமே வீட்டுக்கு உபகாரம் பண்ற மாதிரியே இல்லைங்க. அப்பா அம்மா கூலி வேலைக்கு போனாங்க, நான் சும்மா ஆபீஸுக்கு போறேன்னு 5-10க்கும் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். நான் வாங்குற சம்பளம் நான் எனக்கு கடன் வாங்கின பணத்துக்கு வட்டி கட்டுறக்கே பத்த மாட்டேங்குது. எங்க அப்பா எங்க அம்மா ஏன் என்னை கடனை வாங்கி படிக்க வச்சாங்களோன்னு ஃபீல் பண்ற அளவுக்கு என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டிருப்பீங்க. கவலையை விடுங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கை 31க்குள்ள மாறும், நிச்சயமா மாறும். வீடியோ பதிவுக்காக சொல்ல, நிச்சயமா மாறும். உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த வேலை நிச்சயமா கிடைக்கும். என்னமா நீங்க, நான் தகுதிக்கு என் சம்பளம் கூட அதிகமா எதிர்பார்க்கல, ஏதோ இந்த சம்பளத்தை வச்சு ஒட்டிக்குவேனா என்னமோ. எனக்கு இருக்கிற கஷ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வேலை செய்யற இடத்துல நிம்மதி இல்லை. நீ படிச்ச படிப்புக்கு வேற எங்காவது வேலைக்கு போக வேண்டியதானே, நீ எக்ஸ்பெக்ட் நீ எதிர்பார்க்கிற மாதிரி சம்பளம் எல்லாம் எங்க கிட்ட தர முடியாது. ஒரு நாள் லீவு கேட்பீங்க, காய்ச்சல்னு ஒரு நாள் லீவு கேட்பீங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா உங்க முதலாளி? நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு ஒரு நாள் லீவா, உனக்கு பதிலா இன்னொரு ஆளை வேலைக்கா போட முடியும்? நீ ஒரு நாள் லீவ் போட்டுட்டீன்னா அந்த வேலை யாருப்பா செய்வா, உனக்கு பதிலா இன்னொரு ஆள் போடவா முடியும் தண்டமா கொந்துக்கிறதுக்கு ஆபீஸ்ல அப்படின்னு கேவலமா பேசுவாங்க. இந்த சுச்சுவேஷன்ல நான் எப்படிதான் வாழ்றது, கம்முன்னு நான் போகும்போது எங்காவது வண்டியில விழுந்து இறந்துடலாமா, அந்த அளவுக்கெல்லாம் ரிஷபம் ராசிக்காரங்க யோசிப்பாங்க. தயவு செஞ்சு அப்படி எல்லாம் யோசிக்காதீங்க. நிச்சயமா மார்ச் 31க்குள்ள உங்க வாழ்க்கையோட இருக்கிற இந்த பிரச்சனைக்கு முடிவு வரும். உங்க படிப்புக்கும் தகுதிக்கு ஏத்த நல்ல வேலை, சிறப்பான வேலை கிடைக்கும். உங்க வாழ்க்கை முழுமையா மாறும். நம்பிக்கையை கைவிடாம முயற்சியோடும் பொறுமையோடும் போராட்டிட்டு இருங்க. உங்க வாழ்க்கை நீ ஒவ்வொரு நாளும் நீ சந்தோஷம் மட்டும்தான், கஷ்டத்துக்கு இடமே கிடையாது. குடும்பத்தின்னு எடுத்துக்கிட்டா பல விதமான பிரச்சனை. அப்பா அம்மா மதிக்க மாட்டாங்க. கட்டுன மனைவி உன்னை கணவனா கட்டுனதுக்கு என் வீட்டுல பார்த்த பையனை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். உங்களை உண்மையா காதலிச்சு விரும்பி வீட்டை விட்டு வெளியில வந்ததுக்கான பலனை நான் அனுபவிச்சேன்னு சொல்லியிருப்பாங்க உங்க மனைவி. ஆனா மார்ச் 31 முடிவுக்குள்ள உங்க மனைவி என்ன சொல்லுவாங்க தெரியுமா உங்ககிட்ட வந்து, உங்களை மாதிரி ஒரு கணவன் கிடைக்க நான் கோடி ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணும், நிச்சயமா கோடி ஜென்மத்துல நான் புண்ணியம் தான் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட வேற என்னங்க வேணும் உங்களுடைய வாழ்க்கையில? சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை தான் நீங்க வாழ போறீங்கல்ல, வேற என்ன வேணும் சொல்லுங்க? ஆமாங்க ரிஷபம் ராசிக்காரங்களே, கல்வி நிலைன்னு எடுத்தா ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் 31க்குள்ள சிறப்பா சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உடல்நிலைன்னு எடுத்துக்கிட்டா இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணல் நீராய் மறைய போகிறது. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற, சரிங்களா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அனைத்து முருகர் ஆலயத்திற்கும் சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போகும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எந்த செயலை செய்தாலும், ஒருத்தர்கிட்ட ஒரு சொல்லை சொன்னாலும் பொறுமையை கடைபிடித்து செய்யுங்கள். பொறுமையை இருந்தால், முருகர் உங்கள் கூட இருந்தா உங்களால எந்த செயலையும் செய்ய முடியும். சரிங்களா?
பொறுமையை இழந்துராதீங்க, சரிங்களா? பொறுமை இழக்காம நீங்க நினைச்சதை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இதுல எந்த ஒரு விதத்திலையும் மாற்றம் கிடையாது. ரிஷபம் ராசிக்காரங்களே, நீங்க நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுது. உங்களுக்குன்னு உங்களுக்கு வாழ்க்கை துணை வரப்போறாங்க. புதிய ஆடை ஆபரணங்கள், நிலங்கள், சொத்து பத்துக்கெல்லாம் வாங்க போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைபட்டு இருந்த அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நடக்க போகுது. புதுசா ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க. சில தடங்கள்னால அந்த வேலையெல்லாம் நின்றுக்கும். இனி வரக்கூடிய மார்ச் மாதம் முடிவுக்குள்ள வீடு கட்டுற விஷயமெல்லாம் தொடங்கி நல்ல விதமா வீடு கட்டி உங்க குடும்பத்தோட கடனில்லாத நிம்மதியான நோயில்லாத வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை பெத்த அப்பா அம்மா உன்ன மாதிரி ஒரு புள்ளைய பெக்க நாங்க கோடி ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொல்லுவாங்க. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்கல்ல முன்னோர்கள் எல்லாம், அந்த மாதிரி தாங்க. அம்மாதான் அப்பா யாருன்னு சொல்லியிருப்பாங்க. அப்பா நம்ம வாழ்க்கையில எப்படி போனா எப்படி முன்னேற முடியும், இவங்க கிட்ட போய் சேரு, இவங்க சொல்றதை கேட்டு நடந்துக்கணும் குரு கிட்ட கொண்டு விட்டுருப்பாங்க. குரு யாருங்க? அவரும் நம்ம நீங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாரு. நீங்க நல்லா இருந்து நீங்க படிச்சு முடிச்சுட்டு போய் சம்பாரிச்சா குருவுக்கு நீங்க தர போறீங்க கிடையாது. எந்த ஒரு வேலையை நமக்கு சொல்லித் தருவர் அனைவருமே குரு தாங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி, படிப்பை சொல்லி தரவங்க மட்டும் குரு இல்ல. அனைத்து எந்த வேலை நம்ம போய் கத்துக்கிறோமோ அந்த இடத்துல சொல்லித்தர இடத்துல இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே குரு தான். குருவை மதிச்சு அப்பா அம்மா சொல்படி கேட்டு உங்களுடைய தெய்வத்தை மனதார வணங்கிட்டு நீங்க செய்ய வேண்டிய காரியத்தை பொறுமையுடனும் பொறுப்புணர்வோடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில சக்சஸ் மட்டும்தாங்க. ரிஷபம் ராசிக்காரங்களை மனசை தளர விட்டுறாதீங்க. கஷ்டங்கள் எல்லாம் சில காலம்தான். இந்த காலத்துல நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க, இனி உங்க வாழ்க்கையில கஷ்டமே கிடையாது. வாழ்க்கைங்கிறது இன்பங்கள் பாதி துன்பங்கள் பாதி கலந்ததுதாங்க வாழ்க்கை. எந்நேரமும் சந்தோஷமாவும் இருக்க முடியாது, எந்நேரமும் சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. சிரிப்பு பாதி துன்பம் பாதி இருக்கதாங்க செய்யும். எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு வாழ்ந்துதான் ஆகணும். வாழும் வாழ்க்கை ஒரு முறைதான், வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம வாழ்றதுதான் கடவுள் படைச்சிருக்காது. நம்ம எல்லாரும் சோகமா இருக்கக்கூடாது. பிரச்சனையும் இருந்ததுன்னா அந்த பிரச்சனையை தீர்த்தரலாம். இன்னைக்கு வருது நாளைக்கு போயிரும் பிரச்சனை, அப்படியே வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்காது. முயற்சி பண்ணிக்கிட்டு போராடிக்கிட்டு நம்ம இருந்துகிட்டே இருப்போம். எப்பாவது ஒரு நாள் பிரச்சனை தீரும். கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நடத்தி வாங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.